Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை மத்தேயு பதினாறு பதினெட்டு, Matthew chapter sixteen verse eighteen. போலாமா கர்த்தருடைய வார்த்தைக்கு? மேலும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீ பேதுருவாய் இருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. பாருங்கள், அவனுக்கு ஒரு வெளிப்பாடு கொடுக்கிறார். நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. பேதுரு, மாம்சம் ரத்தம் வெளிப்படுத்தவில்லை, பரலோகத்தில் இருக்கிற பிதா உனக்கு இதை வெளிப்படுத்தினார். இந்த வெளிப்பாடை பெற்றுக்கொண்டவன் அந்த மனுஷன். அப்புறம் தான் சொல்லுகிற, இந்த கல்லின் மேல், கண்மலையாகிய கிறிஸ்துவின் மேல் கட்டப்பட்ட சபை. அப்படி அவனுக்கு கர்த்தர் சூட்டுகிறார். பேதுரு கற்பாறை, சிமியோன் அவன் அவன் சீமோன் அவன் நாணல் மணல். நம்ம மணலா இல்லை, கற்பாறையாய் கர்த்தர் வைக்க விரும்புகிறார். மணல் என்பது காற்றடித்தால் பறந்து போய்விடும், நாணல் என்றால் காற்றடித்தால் வளைந்து விடும். கற்பாறை என்பது உறுதி. ஆவிக்குரிய வாழ்க்கையில உறுதி, ஜெப வாழ்க்கையில உறுதி, வேத தியானத்தில் உறுதி, சபை கூடுதலில் உறுதி, விசுவாசத்தில் உறுதி, தேவனை தேடுகிறதில் உறுதி. ஒரு காரியத்துல ஒரு காரியத்தை நம்ம பிரதிஷ்டையோட செஞ்சோம்னா அது உறுதியா நின்று முடிக்கணும். பாதியில எடுத்துட்டு பாதியில முடிக்க கூடாது. பைபிள் வாசிச்சீங்களா? உறுதியா நின்று முடிச்சிருங்க. இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு அந்த உறுதியை கட்டளையிடுகிறார். அந்த உறுதியான மனம் தேவ திட்டத்தை பரிபூர்ணமாய் செய்து முடிக்க கர்த்தர் கிருபை உள்ளவராய் இருக்கிறார். அதே போல உறுதி உள்ளவர்களிடத்துலதான் கர்த்தர் நிறைய பொறுப்புகளை கர்த்தர் கொடுப்பார். அப்போ கற்பாறையாய் கர்த்தர் நம்மை மாற்றுகிறார். ஒரு பலன், திடன், உறுதி, அசைக்காதபடிக்கு கர்த்தருக்குள்ள உறுதியாய் வைராக்கியமாய் நிற்கக்கூடிய பாக்கியத்தை தருவாராக. சொல்லும் பொழுது பரலோகம் திறக்கப்படுகிறது. தடுமாறி தடுமாறி நடக்கிறேன், குந்தி குந்தி நடக்கிறேன், பலனாய் நிற்க முடியவில்லை. பரிசுத்த ஜீவியத்தில், விசுவாசத்தில், சாட்சியில் என் தேவன் நமக்கு பலன் தருவாராக. வானம் திறக்கப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம். சிஸ்டர் பரிமளம், உங்க வாழ்க்கையில என்ன காரியத்துக்கு கண்ணீரோடு யார் பேர் சொல்லி ஜெபிக்கிறீங்களோ அற்புதம் நடக்கிறது நிச்சயம் என்று கர்த்தர் சொல்கிறார். வானம் திறந்திருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். பிரதர் ராஜன், உங்க வாழ்க்கையில அடைக்கப்பட்ட கதவை கர்த்தர் திறப்பாராக. இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும். Take this prophetic word, receive it in Jesus name. பிறந்த நாள் திருநாள் காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். வியாதி நீங்கிட்டு சுகம் உண்டாயிற்று. Receive it in Jesus name. இந்த நாளில் பாருங்கள், உங்கள் கண் அற்புதத்தை காணும். உறுதியாய் நிற்போம். முடிவிலே ஜெயத்தை கண்டு சாட்சியோடு இந்த நாளை முடிப்போம். Amen, amen, amen. Have blessed day.